அனைவருக்கும் வணக்கம். தம்பி பெண்ணின் வளகாப்பிற்கு மனைவியுடன் வந்திருந்தார் அண்ணனான ராஜன். வளைகாப்பு வைபவம் முடித்து சாப்பாடு பந்தி நடக்க சுறுசுறுப்பாக அங்கும் இங்குமாக ஓடி ஓடி பரிமாறும் தன் தம்பியின் மாப்பிள்ளையை பார்த்தபடி அமர்ந்திருந்தார். என்னங்க, என்ன யோசனை? நம்ம பொண்ணு லதாவுக்கு இந்த மாதிரி விசேஷம் எப்போ வரப்போகுதுன்னு தானே நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க. கூடிய சீக்கிரம் அவளும் நல்ல செய்தி சொல்ல போறா பாருங்களேன் என்று பார்வதி கணவரிடம் சொல்ல, அது இல்லை பார்வதி, அங்கே ஒரு நிமிஷம் பாரேன், தம்பியோடைய மாப்பிள்ளைய மாமனார் வீடுன்னு இல்லாமல் எல்லா வேலைகளையுமே உரிமையோடு இழுத்து போட்டு செய்கிறாரு. அவனுக்கு அமைஞ்ச மாப்பிள்ளை அப்படி, அவன் மனசை புரிஞ்சுக்கிட்ட மாதிரி அமைஞ்சிருக்காரு. ஒரு நல்ல மகனாகவும் இருக்காரு. நம்ம மாப்பிள்ளையை நினச்சிப்பாரு, 4 வார்த்தை கூட நம்மக்கிட்ட பேசாமல் ஒதுங்கி போகிறாரு. ஃபோனில் பேசினா கூட நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு அடுத்த நிமிஷமே இருங்க உங்கள் மகக்கிட்ட கொடுக்குறேன்னு தம்ம மகளான லதா கிட்ட கொடுத்துட்றாரு. மனைவி அமையிறதுக்கும் மட்டுமல்ல, மாப்பிள்ளை அமையிறதுக்கும் கொடுத்து வச்சிருக்கணும். என் தம்பிக்கு அமைஞ்ச மாப்பிள்ளை தங்கமான மாப்பிள்ளை என்று தன் மனதிற்குள் புகழ்ந்து கொண்டார். என்னங்க நீங்கள் நம்ம மாப்பிள்ளைய நாமளே குறை சொல்லலாமா? அது அவரோட சுவாபம். நம்ம பொண்ணை வச்சு சந்தோஷமாக வாழ்கிறாரா இல்லையா, அது நமக்கு போதாதா? நம்மக்கிட்ட எப்படி நடந்துக்கிறதா முக்கியம். என் மகள் சந்தோஷமாக அங்கே இருக்கா, எனக்கு அதுவே போதும் என்று கோபமாக சொன்னாள் பார்வதி. நமக்கு ஒரு மகன் இருந்திருந்தா எனக்கு அந்த நினைப்பே வந்திருக்காது பார்வதி. ஒரே மகளை பெற்று வச்சிருக்கோம். வந்திருக்கிற மாப்பிள்ளை என் தம்பிக்கு அமைஞ்சது போல உரிமையோட பழகிறவராக அமைஞ்சிருந்தா நல்லா இருக்குமேனு எனக்கு மனசில் தோணுது. என் மனசில் இருப்பதை உங்ககிட்ட வெளிப்படையாக சொன்னேன். வேற யார்கிட்ட சொல்ல முடியும் சொல்லு? அதுக்கேன் இப்படி நீ கோபப்படுற என்றாள். அதற்குள் அவர்கள் சாப்பிட அழைக்க பந்தியிலும் அமர்ந்தனர். மாமா வந்து சாப்பிடுங்க, நேரமாச்சு. மிச்ச வேலைகளை அப்புறமா கவனிச்சுக்கலாம். உள்ளே வேலையாக இருந்த தம்பியை அவனது மாப்பிள்ளை கையை பிடித்து அழைத்து வந்து பந்தியில் உட்கார வைப்பதை கவனித்த ராஜன், மகள் வீட்டிற்கு போயிருக்கும் சமயத்தில் சாப்பிட்டீங்களா மாமான்னு கூட கேட்காமல் உங்க அப்பா சாப்பிட்டாச்சான்னு மகளிடம் கேட்கும் தன் மாப்பிள்ளையை ஒரு நிமிடம் நினைத்து பார்த்தாள். என்னங்க, கம்பெனி வேலை விஷயமா அமெரிக்கா போக போறதா சொன்னீங்களே, எப்போ போகணும் என்று கேட்டாள். அடுத்த மாதம் முதல் வாரத்தில் கிளம்புற மாதிரி இருக்கும் பார்வதி என்றார் ராஜன். நீங்கள் போயிட்டு வர ஒரு மாதம் ஆகும்ல, அது வரைக்கும் ஏன் தனியாக இருக்கணும்? பெங்களூருக்கு வந்து எங்களோட இருமான்னு மக லதா கூப்பிடுறா என்றாள் பார்வதி. உன் மகள் தானே கூப்பிட்டா, உன் மாப்பிள்ளை ஒன்றும் உன்னை வர சொல்லலையே என்றார் ராஜன். இதை பாருங்க, அவரு தான் லதா கிட்டேயே சொல்லி மாமா அமெரிக்கா போகும் சமயத்தில் அத்தையை இங்கே வர சொல்லுன்னு சொல்லியிருக்காரு, உங்களுக்கு புரியுதா என்றாள். ஏன் அதை உன் மாப்பிள்ளை நேரடியாக உங்ககிட்ட சொல்ல மாட்டாரா என்ன? உங்களை மாதிரி என்னால் எல்லாத்துலேயுமே குறை கண்டுபிடிச்சிட்டு இருக்க முடியாதுங்க. உங்கள் மனசில் வேற எதையோ நீங்கள் நினச்சிக்கிட்டு குற்ற பார்வையாக நீங்கள் பார்க்குறீங்க. அதனால் பார்க்குற எல்லாத்தையுமே குறை தான் உங்களுக்கு கண்ணில் படுது. முதல்ல உங்கள் பார்வையை மாற்றணும், சரியா என்றாள் பார்வதி.
அப்பாப்பா, உன் மாப்பிள்ளை பற்றி ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிற. சரி சரி, நீ தாராளமாக போய் உன் மக வீட்டிலே இருந்துட்டு வா. திரும்பி வந்து நீயும் என்ன மாதிரியே குறை சொல்ல போகிற பாரேன் என்றார் ராஜன். நிச்சயமாக நான் அப்படி சொல்லவே மாட்டேங்க, போதுமா என்றார். சரி என்றான். ராஜனும் அமெரிக்கா புறப்பட்டு செல்ல பார்வதியும் மகள் வீட்டிற்கு வந்தாள். அமெரிக்காவில் இருக்கும் ராஜனுக்கு திடீரென ஒரு நாள் மகளிடமிருந்து ஃபோன் வர, என்னம்மா லதா, எல்லோரும் சௌக்கியமா? அம்மா நல்லா இருக்காங்களா என்றும் கேட்டார். அப்பா, அம்மாவுக்கு ஒரு சின்ன விபத்து, பாத்ரூமில் வழுக்கி விழுந்து காலில் லேசாக ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணி ஆப்ரேஷன் செய்திருக்குப்பா என்றாள். என்னம்மா சொல்கிற? ஐயையோ, என்னம்மா சொல்கிற? பார்வதிக்கு என்னாச்சு? பதட்டத்துடன் ராஜன் கேட்க, அப்பா ப்ளீஸ்ப்பா, பயப்படாதீங்க. தொடை எலும்பு லேசாக முறிஞ்சிருச்சு, மற்றபடி ஒன்றும் இல்லை, பதறாமல் நீங்கள் புறப்பட்டு வாங்கப்பா என்றாள் ராஜனின் மகள். அம்மாவை பத்திரமா பார்த்துக்கம்மா, நான் உடனே புறப்பட்டு வரேன் என்று ஃபோனை வைத்தவர், இப்படி இக்கட்டான சமயத்தில் கூட மாப்பிள்ளை கூப்பிட்டு என்னிடம் ஆறுதலான வார்த்தை பேசவில்லையே என அவருடைய மனம் நினைக்கதான் செய்தது. உடனடியாக மருத்துவமனைக்கு வந்தார். மருத்துவமனைக்குள் தன் அப்பா வேகமாக வர தன் தந்தையின் அருகில் சென்றாள் அவருடைய மகள். அம்மா எங்கம்மா, எப்படி இருக்கா? கண்கலங்க கேட்கும் அப்பாவை பார்த்து, அம்மாவுக்கு ஆபரேஷன் நல்ல விதமாக முடிஞ்சது, வாங்கப்பா போய் பார்க்கலாம் என்றாள். கையை பிடித்து அழைத்து சென்றாள். ICU வாசலுக்கு வந்தாள். அப்பா ஒரு நிமிஷம், நான் சொல்கிறத நீங்கள் பதட்டப்படாமல் கேளுங்க. அம்மாவுக்கு காலெல்லாம் அடிபடலை, அம்மாவுக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு. உடனே ஆப்ரேஷன் செய்யணும், இல்லைன்னா உயிருக்கே ஆபத்துன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் நேரம் கடத்தாமல் அதற்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சு ஆப்ரேஷனையும் நல்ல விதமாக முடிச்சிட்டோம். அம்மாவும் ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாங்க. ICUவில் தான் இப்போ இருக்கிறாங்க. இன்னும் 2 நாளில் வார்டுக்கு மாற்றிடுவாங்கன்னு சொன்னாங்க. பயப்பட ஒன்றுமில்லப்பா, அம்மா பிழைச்சிட்டாங்க என்றாள் மகள். அப்படியே இடிந்து போய் நின்று விட்டார் ராஜன். என்னது, பார்வதிக்கு ஹார்ட் அட்டாக்கா? ஐயோ கடவுளே, என் மனைவி என்னை விட்டு போக பார்த்தாளா? பேச வார்த்தை வராமல் தன்னையே பார்க்கும் அப்பாவை ஆறுதல் படுத்தினாள் லதா. படுக்கையில் கண்மூடி படுத்திருக்கும் மனைவியின் கைகளை பிடித்து கண்ணீரும் விட்டார். வாங்க வாங்க, நீங்கள் தான் அவங்களோட கணவரா? உங்கள் மருமகன் நீங்கள் அமெரிக்கா போயிருக்கிறதா சொன்னார். சரியான சமயத்தில் தேவையான ஏற்பாடுகளையும் செஞ்சு உங்கள் மாப்பிள்ளை உங்கள் மனைவியை காப்பாற்றிட்டாரு. ஆப்ரேஷனும் நல்லபடியாக முடிஞ்சாச்சு. இனி பயப்பட ஒன்றுமே இல்லை. உங்கள் மாப்பிள்ளை தான் கடல் கடந்து இருக்கிற உங்ககிட்ட உண்மையை சொன்னால் நீங்கள் பதட்டப்பட்டு தனிமையில் இருக்கிற உங்களுக்கு ஏதாவது ஆகிடக்கூடாதுன்னு சமயோதமாக சிந்திச்சு வேறு ஒரு காரணத்தை சொல்லி உங்களை வர வச்சதா சொன்னார். தைரியமாக இருங்க, ஒன்றும் பயப்படாதீங்க. ஏன் கண் கலங்குறீங்க என்றார் டாக்டர். இப்படி ஒரு நல்ல மாப்பிள்ளை கிடைக்க நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும்.
நம் மீது உண்மையான பாசம் வைத்திருக்கிற உறவுகளை இந்த மாதிரி இக்கட்டான சமயத்தில்தான் புரிஞ்சிக்க முடியும். You are so lucky என்றார் டாக்டர். டாக்டர் சொல்ல சொல்ல நன்றியுடன் அவரை பார்த்தார் ராஜன். மகளுடன் அறையை விட்டு வெளியே வர உள்ளே நுழைந்த லதாவின் கணவன், மாமா வந்தாச்சா? விவரம் எல்லாத்தையும் நீ சொன்னியா? அத்தைக்கு ஒன்றுமில்லை மாமா, ஆபரேஷன் நல்லபடியாக முடிஞ்சது, கவலைப்படாதீங்கன்னு சொன்னவன், லதா நீ அப்பாவை அழைச்சிக்கிட்டு வீட்டுக்கு போ, அவர் கொஞ்சம் ஓய்வு எடுக்கட்டும், நான் ஆஃபீஸில் ஒர்க்கை முடிச்சுட்டு வந்துட்டேன், இங்கே இருந்து நான் அத்தையை கவனிச்சுக்கிறேன் சரியா என்றான். இரண்டோரு வார்த்தைகளில் பேச்சையும் முடித்து ஐசியூவை நோக்கி செல்ல உரிமை இவ்வளவுத்தையும் செய்த மாப்பிள்ளையை பார்த்து மாப்பிள்ளையிடம் ஒரு நன்றி கூட சொல்ல மாமனார் ராஜனுக்கு வார்த்தை வரவில்லை. நாம் இவ்வளவு நாள் நினைத்து கொண்டிருந்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதையும் அவர் உணர்ந்து கொண்டார். மாப்பிள்ளையும் நம் மீது பாசமாக தான் இருக்கிறார் என்பதையும் ராஜன் உணர்ந்து கொண்டார். ஐசியூவை நோக்கி செல்லக்கூடிய தன்னுடைய மருமகனையே வைத்த கண் வைக்காமல் பார்த்து கொண்டே இருந்தார் மாமனாரான ராஜன். உரிமையோடு நெருங்கி பழகுவதாலும் பேசுவதாலும் மட்டுமே அன்பை வெளிப்படுத்த முடியும் என்பது இல்லை. உள்ளார்ந்த பிரியமும் பாசமும் மனதில் இருந்தாலே ஒதுங்கி இருப்பதும் அன்பின் வெளிப்பாடுதான் என்பதை புரிந்து கொண்டவராக தன் மகனாக உரிமையோடு செயலாற்றும் மாப்பிள்ளையிடம் மானசீகமாக மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார் மாமனாரான ராஜன். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.